நண்பருக்குரிய அருமை பெருமக்களே, சுபகுடைய தொழுகையை தொழுது முடித்து விட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தபாரக் வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே நம்மை படைத்திருக்கிறான். நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழக்கூடிய உலகத்தில் அதாவது மூணு சாரார் இருக்குகிறோம். ஈமான் உள்ளவர்கள், ஈமானிலேயே இருக்கக்கூடியவர்கள், ஈமான் பேருக்கு இருக்கக்கூடியவர்கள், இப்படி மூன்று சாரார் இருக்குகிறோம். அதே மாதிரி உலகத்துடைய செல்வங்களை பார்த்தால் அதாவது வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்கள், வசதி இருந்தும் இல்லாதவர்கள், இப்படி மூன்று சாரார் இருக்கிறோம். யார் எப்படி இருந்தாலும் அன்பிற்குரியவர்களே, உலகத்திற்கு என்ன தேவை தெரியுமா? அது தனி மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்ன தேவை என்றால் அமைதி தேவை. அமைதி எங்கே இருக்குகிறதோ அங்கே சந்தோஷம் தானாக வந்து சேரும். அமைதி எங்கே இருக்குகிறதோ அங்கே தானாக சந்தோஷம் என்ன செய்யும், வந்து சேரும். அன்பிற்குரியவர்களே, அதாவது நமக்கு நல்லா தெரியும், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் என்ன செய்தது, மனித திருஷ்டி என்பதே உருவானது. அவர்களுடைய காலம் முடிந்து அதிலே மீதம் உண்டானவர்கள் யாருன்னு கேட்டால் கம்மியான பேர்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, அவர்கள் மூலமாக இரண்டாவது திருஷ்டி என்ன செஞ்சது, உருவானது. அவர்களுடைய காலத்திலே வந்து கொண்டே இருக்குகிற பொழுது மூணாவதாக யார் கடைசியாக இருந்தா, கம்மியான பேர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர்கள் மூலம், அவர்களுடைய மனைவி மூலம் உலகம் பரவியது, உலக மக்களுடைய சூழ்நிலை பரவியது. ஆனால் இந்த மூன்று வேதத்திலையும் அன்பிற்குரியவர்களே, நாலு வேதங்களிலேயும் யாரை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லப்படலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லப்படலை. சொல்லப்பட்டிருக்கு எல்லா வேதங்கள்லையும், குர்ஆன்லையும் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்பட்ட அளவுக்கு என்ன செய்யலை, சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலைன்னு கேட்டால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையே என்னன்னு கேட்டாங்கண்டா அமைதி. அவங்களுடைய வாழ்க்கையே அவங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு துன்பம் ஏற்படலை, அவங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு துன்பம் ஏற்படலை. என்ன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கூட என்ன செய்யலை, அதாவது சைத்தானால் சாபத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட சாபம் இட்டாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சாபம் இட்டாங்க. ஆனால் எத்தனை துன்பம் துயரம் ஏற்பட்ட போதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒன்னே ஒன்று தான் கேட்டாங்க, ஒரே ஒரு துவா தான் கேட்டாங்க. அந்த துவாவை எங்கெல்லாம் கேட்டார்களோ அதே துவாவை தான் வந்து என்ன செஞ்சாங்க, காபத்துல்லாவில் கேட்டாங்க. எத்தனை தொல்லை, எத்தனை துன்பம், எத்தனை துயரம்.
என்னென்னமெல்லாம் பண்ணாங்க மக்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே துவாவை தன்னுடைய வாழ்க்கையிலே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் காபத்துல்லாவில் வந்து கூட என்ன கேட்டாங்க தெரியுமா? ரப்பிஜுவல் ஹாதா பலதன் ஆமீனான்தே முதல் கேட்டாங்க. ஏலா இது வந்து சாதாரணமான ஊர் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இது வந்து சாதாரணமான ஊருள்ள காபத்துல்லா இருக்கக்கூடிய மக்கா என்னுடைய பார்வையிலே பார்க்குகிற பொழுது மிக மிக மோசமானவர்கள் இருக்கக்கூடிய ஊர், மிக மிக மோசமானவர்கள் இருக்கக்கூடிய ஊர். ஆனால் இந்த ஊர்லையும் நான் என்னத்தை கேட்கிறேன் தெரியுமா? ரப்பி ஜுஅல் ஹாதா பலதன் ஆமீனா, இந்த ஊரை எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய, எல்லா மக்களுக்கும் தேவையாகக்கூடிய, எல்லா வகையான பரக்கத்தும் கிடைக்கக்கூடிய, எல்லா மக்களும் இந்த ஊருக்குள்ளே கால் வைத்தார்களே ஆனால் அமைதி சந்தோஷம் நிலவக்கூடிய ஊராக இந்த காபத்துல்லாவை ஆக்கி வை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும். இந்த ஊர்ல என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இந்த ஊர் எங்களுக்கு தான் சொந்தம் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த ஊர் சொந்தமாக்கப்பட வேண்டும். அப்படி அச்சம் தீரப்பட்ட ஊராக, அமைதி உள்ள ஊராக, சந்தோஷம் உள்ள ஊராக ஆக்கி வை அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சாங்க. அதுதான் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லித் தர்றான். அன்பிற்குரிய அருமை பெருமக்களே, ஒரு ஞானி இடத்துல ஒருத்தர் போய், ஒரு சூஃபி இடத்துல ஒருத்தர் போய் கேட்டார். ராத்திரி தான் வந்து பார்த்து கிட்டா பார்த்துக்கும் இந்த விஷயம் வந்துச்சு. ஒரு சூஃபிகிட்ட ஒருத்தர் போய் கேட்குறாரு, உங்களை நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னப்பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டார். இந்த குதிரையிலே ஏறி உட்காருகிற பொழுது என்ன செய்யறங்க? பிஸ்மில்லான்னு சொல்கிறங்க. சொன்னால் இந்த குதிரை போகுது போகுது. ஏன்னா அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்கன்னா இந்த குதிரை நிற்கிது. இந்த குதிரைக்கு உங்களுக்குள்ள அறிவு இருக்கா? நமக்குள்ள அறிவு இருக்கா? அவர் கேட்டார். இந்த குதிரை பிஸ்மில்லான்னு சொன்னால் போகுது, ஏன்னா உங்க கூட நான் வர்றேன் போறேன். அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் இந்த குதிரை நிற்கிது. நமக்குள்ள அறிவு இந்த குதிரைக்கு இருக்கா? நீங்கள் செய்யக்கூடியதை நான் செஞ்சு பார்க்கலாமா? அப்ப அந்த சூஃபி அவர்கிட்ட சொன்னாரு, நான் செய்யறது நீ செய்யறதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் பிஸ்மில்லா சொன்னா குதிரை போகுது, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா இந்த வாக குதிரையாகப்பட்டது நிற்கிது. அதே நேரத்தில் வேணுமென்றால் நீ செய்து பார், நீ செய்து பார் அப்படின்னு குதிரையை கொடுத்தாங்க. அவர் என்ன செஞ்சாரு? அந்த சூஃபி மாதிரியே ஏறி உட்கார்ந்து குதிரையில பிஸ்மில்லான்னு சொன்னார், குதிரை போச்சு. திருப்பி பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்தார், குதிரை வேகமாக வேகமாக போச்சு. அல்ஹம்துலில்லான்னு சொல்லி சோதிச்சு பார்த்தார் அந்த குதிரையை, அது நின்றும் பார்த்துச்சு. அப்புறம் பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு மலை அடிவாரத்திலே போய் மலை ஏறுகிற பொழுது பிஸ்மில்லான்னு சொன்னார், குதிரை வேகமாக ஏறிச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், குதிரை ஓட்டம் யாரும் போட முடியாது, குதிரையை போன்று ஓட யாராலும் முடியாது. அன்பிற்குரியவர்களே, ரொம்ப கொஞ்சம் உச்சிக்கு போகிற பொழுது அல்ஹம்துலில்லான்னு சொல்கிற பதில பிஸ்மில்லாண்டாரு, தூக்கி குதிரை வீசி வச்சுக்க கீழே வந்து விழுந்தார்.
குதிரை தூக்கி வீசுச்சு, கீழே வந்து விழுந்தார். விழுந்தவர் எந்திரிச்சு வந்து அந்த சூஃபிட்ட வந்து கேட்டாரு, ஏங்க பிஸ்மில்லா சொன்னா குதிரை போகும், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா குதிரை நிற்கும். அதைத்தான் நானும் செஞ்சு அதே நேரத்திலே உச்சிக்கு போகிற பொழுது நான் என்ன செஞ்சிட்டேன், பிஸ்மில்லாண்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுக்கு பகரமா பிஸ்மில்லாண்டு என் வாயில வந்துருச்சு, குதிரை தூக்கி என்னை கீழே வீசிருச்சு. அப்போ தான் அந்த சூஃபி சொன்னார், நீதானத்தா சொன்ன, நீதானப்பா சொன்ன, இந்த பிஸ்மில்லாவும் அல்ஹம்துலில்லாவும் எனக்கு சர்வசாதாரணமாக வாயில வரும், நீங்கள் சொன்னதுக்கு நான் சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்டாரு. அப்போ இந்த சூஃபி சொன்னார், பிஸ்மில்லாவுடைய விளக்கத்தை, பிஸ்மில்லாவுடைய அந்தஸ்தை, பிஸ்மில்லாவுடைய விவரத்தை, பிஸ்மில்லாவுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சு அந்த பிஸ்மில்லாவை எத்தனை தடவை சொல்ல வேண்டும், சொன்னால் அது செயல்படும் பிஸ்மில்லா அப்படின்னு தெரிஞ்ச பின்னால் அல்ஹம்துலில்லாவுடைய மகத்துவம் என்ன, அல்ஹம்துலில்லாவுடைய மகத்துவம் என்ன, அல்ஹம்தை சொன்னவர்களெல்லாம் வாயிலே புழங்கியவர்களெல்லாம் எப்படி உலகத்தில் வாழ்ந்தார்கள் அப்படின்னு தெரிஞ்சு அந்த அல்ஹம்தை சொல்லி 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 பிஸ்மில்லாவை சொல்லி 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 என் நாவில மாத்திரம் அது கொண்டு வரல, என்னுடைய கல்விலே கொண்டு போய் நிப்பாட்டி என்னுடைய உடல் உறுப்புகளிலே அந்த அல்ஹம்தையும் பிஸ்மில்லாவையும் செயல்படுத்திய பின்னால் அதை என்னுடைய வாகனத்திலே நான் பயன்படுத்தினேன். என்னுடைய வாகனத்திலே நான் பயன்படுத்தினேன். நான் எந்த அல்ஹம்து பிஸ்மில்லாவின் மூலமாக உயர்வை அடைந்தேனோ அதே அல்ஹம்து பிஸ்மில்லாவின் மூலமாக நான் எந்த காரியத்துக்கு போனாலும் சரி அந்த காரியம் சித்தி அடையும் என்று அல்ல, சித்தி அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டேன். அந்த காரியத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிறேன் என்று நான் கேட்டேன். நான் செய்ததை என் குதிரை ஏற்றுக்கொண்டது. நீ பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் சாதாரணமாக நினைச்சு வாயில தானே எல்லாத்துக்கும் வரும்ல, இதுக்கு என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாம நீ செஞ்சதினால் அல்ஹம்து வருவதற்கு பகரமாக பிஸ்மி சாதாரணமாக வந்துச்சு, கீழே விழுந்து காயத்தோடு எழுந்திருச்சு வந்து நின்றுகிட்டு இருக்க. ஆகையினால அல்லாஹ்வுடைய பேராகிய என்ன எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் சரி பிஸ்மில்லா, யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டு இதை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. அது மனிதனை பொறுத்து அந்த பிஸ்மில்லா செயல்படும். இறைவா எல்லா புகழும் உனக்குத்தான், இந்த காரியத்தை முடிஞ்ச பின்னால் எல்லா புகழும் உனக்குத்தான் அப்படின்னு சொல்றோம் பாத்தியா. இந்த அல்ஹம்து மனிதனுடைய சூழ்நிலையை பொறுத்து என்ன செய்யும், இது செயல்படும். ஆகையினால இதை சாதாரணமா நினைக்காத. இந்த குதிரை என்ன செய்யல, இந்த பிஸ்மில்லாவை அல்ஹம்துலில்லாவுக்கும் சும்மா அடிபணியல, இதை கொண்டு கல்விலை நிப்பாட்டி செயல்பட்ட பின்னால் தான் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், அடிவை வைத்திருக்கிறான் அப்படின்னு அவர் சொன்னார். பெருமானாருக்கு அல்லாஹ் சொல்றான், மன் ஹாஃபல்லா ஹாஃபல்லஹு குல்லி ஷைஇன்கிறான். முகம்மதே என்ன செய்யுங்க, உலகம் உங்களை மதிக்க வேண்டுமையானால், உலகம் உங்களை பார்த்து உலகத்திற்கு நல்ல அச்சம் வர வேண்டுமையானால், நல்ல எண்ணம் வர வேண்டுமையானால், சைத்தான் கூட உங்களை பார்த்து ஓடணும்டா என்ன செய்யுங்க? ஹாஃப் அல்லா மன் ஹாஃப் அல்லா, அல்லாவை பயந்துக்குங்க, அல்லாவை உள்ளத்தில் வையுங்க, உறுப்புகளால் அல்லாவை செயல்படுத்துங்க. அப்படி செயல்படுத்தினால் என்ன செய்யும்? ஹாஃபலவு குல்லு செய்யன், உங்களுக்கு எல்லாமே அடிபணியும், எல்லாமே உங்க சொல்லு கேட்கும். இவர் அல்லாவுடைய அச்சம் உள்ளவர் அப்படிங்கிற பயம் உங்களை பார்த்தாலே எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னு அல்லாவே என்ன செஞ்சான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லி கொடுத்தான். ஆகையினால் அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் வாழ்வது முக்கியமல்ல. நாம் இருக்கும் பொழுதும் சரி, நாம் இறந்த பின்னாலும் சரி, இவர் நல்ல மனிதர், இவர் மூலமாக சாந்தி தான் உலகத்துக்கு நடந்தது, இவர் குடும்பம் நல்ல குடும்பம் அப்படின்னு என்ன செய்யணும்? நம் சமுதாயத்தவர் அல்ல, நம்மள்ட்ட பழகு நம் மாற்று சமுதாயத்தவர்கள் என்ன செய்யணும்? சொல்லணும். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிலைநாட்டினாங்க. அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிலைநாட்டினார்கள் அன்பிற்குரியவர்களே. ஆகையினாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி தான், ரசூல் அல்ல, வேதம் கொடுக்கப்படலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி தான், வேதம் கொடுக்கப்படலை. ஏன்னா ரசூல் அல்ல, வெறும் நபி தான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொன்ன மாதிரி குர்ஆன்ல யாருமே சொல்லலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் சாதிச்ச மாதிரி எந்த ரசூலுமே சாதிக்கலை. அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் உதிக்க வைத்தான் அன்பிற்குரியவர்களே. ஆகையினால உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களில் என்ன செய்யணும்? நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நமக்கு நன்மை இருக்கான்னு யோசிக்கிறதை விட சமுதாயத்துக்கு நன்மை இருக்கா, நம் குடும்பத்திற்கு நன்மை இருக்கா, நம்ம பிள்ளைகளுக்கு நன்மை இருக்கா, வாயில வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்யணும்? யோசிக்கணும். ஏன்னா வாயில வரக்கூடிய வார்த்தை, பெரியார்கள் சொல்லுவாங்க, வாயில வரக்கூடிய வார்த்தை முத்து. அந்த முத்து வீணாக பூமியிலே விழுந்து விடுமையானால், விழுந்து உடைந்து விடுமையானால் என்ன செஞ்சிடும்? உன்னுடைய மரியாதை தெரியாமல் போயிடும். அந்த முத்து பளபளக்குமையானால் என்ன செய்யும்? உன்னை உலகம் தூக்கி வைத்து பாராட்டும் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவாங்க. ஆகையினால இதுதேங்க நல்லவங்களுடைய வாழ்க்கை. நம்ம விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சு காத்தும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு செயல்பாடும் என்னவா இருக்கணும்? அல்லாவுக்கு உகந்ததா இருக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உகந்ததா இருக்கணும், நம்மளுடைய மனைவி மக்களை தூக்கி நிலைநாட்டக்கூடியதாக இருக்கணும். உலகத்தில் தூக்கி எல்லா விதத்திலும் மன நிம்மதி பண நிம்மதியிலே தூக்கி விடக்கூடியதாக இருக்கணும். இதுதான் பெரியார்களுடைய வாழ்க்கை, இதுதான் நல்லோர்களுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? பின்பற்றினாங்க. ஆகையினால எல்லா நபிமார்கள்.